Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டியை வந்து கைது செஞ்சு உள்ளே தூக்கி வச்சுட்டாப்புல நம்ம முத்துப்பாண்டி மாஸ் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் முத்துப்பாண்டி வந்து செம கோவத்தில் வந்து எசக்கியும் வீராவையும் அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து கண்ணாப்பண்ணான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டியை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? இந்த சண்முகம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக எதுக்காக வந்து இவ்வளோ கீழ்த்தனமாக வந்து நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. உங்களை நினச்சாலே எனக்கு வந்து எவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சத்தம் போடுறப்ப, ஏய் இங்கே பாரு, சும்மா வந்து நீ தேவையில்லாமல் பேசுகிற, சும்மா ஆதாரம் ஏதாவது இருந்தால் பேசு அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து எதுக்காக வந்து நீங்கள் என் வாழ்க்கையில் வந்து இப்படி விளையாட பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருமா, நீலாம் வந்து என்கிட்ட பேசவே கூடாது, இங்கே பாரு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு நான் என் புள்ளக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, வீரா நீ இரு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன உங்களை வந்து எதுவுமே வந்து நிரூபிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ ஆதாரத்தை வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மாமா நீங்கள் முதல்ல அழைச்சிட்டு வாங்க அப்படின்ற வெங்கடேஷ் அவங்க வந்துட்டு இருக்காங்களா? ஆ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் குடும்பத்தை வந்து மொத்தமாக தர தரன்னு இழுத்துட்டு வந்து இங்கே வந்து சவுந்தரபாண்டி முன்னாடி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே இந்த பக்கம் வந்து என்ன இவங்க வந்து இவங்களெல்லாம் எதுக்குடா இங்கே என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு சொன்னப்ப, இவங்க எல்லாம் வந்து எனக்கு சம்மந்தமே கிடையாது, என்னையா இப்படி வந்து பச்சையாக பொய் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லி தானே வெங்கடேஷ் ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ணான், நேற்று கூட வந்து பஞ்சாயத்தில் ரத்னா கிட்ட வந்து நீங்கள் தானே சண்டை போட சொன்னீங்க, அதனால தானே என் பையன் வந்து செஞ்சான் எல்லாமே, இப்போ என்னடானா எதுவுமே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஆரம்பத்துலேருந்து இவன் ஒழுங்காக தான் இருந்தான், நீங்கள் தான் வந்து ஒவ்வொரு விஷயமா பேசி பேசி கொஞ்சம் நஞ்சமாக எல்லா விஷயத்துக்கும் இந்த பக்கம் வந்து இந்த நிலமையில நாங்கள் இப்படி நிற்கிறதுக்கு முழு காரணமே நீங்கள் தான், என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, சும்மா வாய்க்கு வந்தது இது இஷ்டத்துக்கு பேசினா என்னால் நம்ப முடியுமா அப்படிங்கிறப்ப வெங்கடேஷ் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் அப்பா சொல்லி தான் எல்லா விஷயமும் செஞ்சேன்னு முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து வீராக்கு வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்க தாலி கட்ட சொல்கிறதுக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே இவர் தானே, அந்த பட்லேயே சேர்த்து அவரை கோத்து விட்டுறாருன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சனியை வந்து இது என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் ஐயா செய்யாதையும் சேர்த்து கோத்து விட்றானே வெங்கடேஷ், நிச்சயமாக வந்து இவன் உள்ளே போகிறப்ப கையோடு ஐயாவையும் அழைச்சிட்டு போயிடுவாரோ, அவனும் லேசுப்பட்டவன் கிடையாது, இவங்க ரெண்டு பேர்கிட்ட நம்ம தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஏ சனியா இங்கே பார்த்தியா இவன் சம்மந்தம் இல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், என்னென்னு கேட்க மாட்டியா, இங்கே வா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு சனியா நீ வந்து ஏதாவது வாயை திறந்தேன்னு வச்சுக்கோயேன் உன்னையும் சேர்த்து அழைச்சிட்டு போகணும்னு முத்துப்பாண்டி சொன்னோன்னே, இதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருந்தால் வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டேய் முதல்ல பாக்கியம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான், முதல்ல உங்கள் அப்பாவோட சேர்த்து இவனையும் வந்து ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வை, அப்போ தான் வந்து சண்முகம் குடும்பமும் சரி நீயும் வந்து இசைக்கும் நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டிக்கு வந்து கையில் வந்து விலங்கை எடுத்து போட்டுட்டு இந்த பக்கம் இழுத்துட்டு போக சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து கரெக்டாக இங்கே பாருடா, எதுவாக இருந்தாலும் இவங்க 3 பேர் பேசுகிறத வச்சு இஷ்டத்துக்கு பேசாத, எனக்கு என்ன வந்து உன்னோட உயர் அதிகாரம்லாம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நியாயம் என் பக்கம் இருக்குது. 4 பேர் வந்து ஒன்றா சேர்ந்து என் மேலே பழியை போட்டால் எல்லாம் சரியாயிடுமா? அவங்க சொல்லி நான் சொல்லி தான் செஞ்சாங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து நல்லா வந்து கேட்டதுனால இவங்க கிட்ட வந்து எது வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப வெங்கடேஷ் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் வாயால் சொல்லுவார், அது சொன்னதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறப்ப கேட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக முத்துப்பாண்டிக்கு வந்து அவரோட உயர் அதிகாரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உன்னை நான் வந்து பார்க்கணும், இங்கே மீட்டிங்க்கு வர சொல்லியிருந்தேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை முக்கியமான விஷயமா இந்த விஷயம், இங்கே பாரு, எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அப்பாவுக்கும் சரி உங்கள் சண்முகம் உங்கள் குடும்பத்துக்கு வேறு வேலையே இல்லையா, நீ முதல்ல வா, நமக்கு அதை விட முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சோடனே இந்த பக்கம் எசைக்கு வந்து என்னமாம்மா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இவருக்கு வந்து ஆதாரத்தோடு வந்து பிடிக்கிறேன், பிடிச்சதுக்கப்புறமா நான் யாருங்கிறத வந்து அவருக்கு காட்டுறேன், இப்போதைக்கு விடு, வெங்கடேசை மட்டும் அவங்க குடும்பத்தை மட்டும் அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறேன். இது என்னங்க நியாயமாக இருக்குது? வெங்கடேஷ் வந்து சரி அவங்க அப்பா அம்மாவும் கேட்குறாங்க, இங்கே இப்போ எல்லாமே செய்ய சொன்னது உங்கள் அப்பா தான், இப்போ கடைசியில் எங்களை மட்டும் உங்கள் அப்பாவை மட்டும் விட்டுட்டு எங்களை இப்படி வந்து உள்ளே தூக்கி வைக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறப்ப அவரும் கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து நிச்சயமாக வருவார், அதுக்கு நான் வந்து நியாயத்து பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு கிளம்பி முத்துப்பாண்டி வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் எசக்கியும் சரி இந்த பக்கம் வீராவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி செல்லக்கனியிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்குறப்ப வந்து நடந்த விஷயத்தை வந்து எசக்கி வந்து எதுவும் சொல்லாத, வென்னும் சரி வீராவும் சரி 2 பேரும் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் சரின்னு ரத்னா வந்து கிட்ட வந்து காஃபி கேட்குறாங்க. அவங்க டல்லாக இருக்கிறனால இந்த பக்கம் கரெக்டாக போய் வந்து காஃபி எல்லாருக்கும் போட்டு பரணி எடுத்துகிட்டு வராங்க. உங்கள் 2 பேர் முகமே சரியில்லையே, என்ன ஆச்சு எசுக்கு, ஏதாவது வந்து தலை சுற்றுதா அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா, நீ ஏதோ வந்து பதட்டமாக இருக்கேன்னு மட்டும் உன்னை பார்த்தாலே தெரியுது, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எசுக்கி வந்து சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து வீரா வந்து சொல்லலான்ட்டு போகிறாங்க. எசுக்கி உடனே கையை பிடிக்கிறாங்க, தடுத்து வேண்டாம், அப்புறம் தெரிஞ்சால் அண்ணனுக்கு, பரணிக்கு தெரிஞ்சால் அண்ணனுக்கு தெரிஞ்சிடும், அப்புறம் பெரிய பிரச்சனையாகி போயிடும், அவள் கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அதான் அவர் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நீ அவள் சொல்ல வரா கையை பிடிக்கிற, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு ஏதோ மறைக்கிறீங்க அப்படின்னு பரணி வந்து மடக்கி கேள்வி கேட்குறதோட பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.